ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நூற்றி எழுபது மரம் இருக்குது. இந்த நூற்றி எழுபது மரமும் நம்ம இன்றைக்கி முடிச்சு கொடுக்கணும். மரம் ரொம்ப ஹைட்டு இல்லை. மரங்கிறது வந்து ஒரு முப்பது அடி உயரம்தான், அதுக்கு மேலெல்லாம் கிடையாது. நல்ல மரத்தை வந்து ஒவ்வொரு மரத்துக்கும் நம்பர் போட்டு அந்தந்த மரத்தை வாட்ச் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா அந்த மரத்தில் ஏன் தேங்காய் குறையுது அப்படிங்கிறதுனால அடுத்து அதில் நல்லா சப்போர்ட்டிவ் பண்ணுற அந்த மரத்துக்கு நான் ஒவ்வொரு மரத்துக்கும் நம்பர் வந்து நூற்றி எழுபது மரம் இருக்குது. அந்த மரத்தில் ஏன் காய் குறையுது அப்படிங்கிற மாதிரி பண்ணி வச்சுக்கிறாங்க. நல்ல விவசாயி தான், நல்லா பண்ணுறாரு. விவசாயங்கிறது அவருக்கு தென்னை மரங்கிறது ஒரு பிள்ளை மாதிரி நல்லா வளர்க்குறாரு. இங்கே என்னன்னாக்கா இந்த மரத்தை வந்து நம்ம ஒரே நாளில் வெட்டி கொடுத்துடணும். இந்த தோப்பை நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துடணும். அதை பாருங்கள் எவ்வளோ தூரம் இருக்குது தோப்புன்னு. தோப்பு நல்லா பசுமையாக நல்ல முறையாக வச்சுருக்காரு. மரத்தையெல்லாம் நல்லா கவனித்து வச்சுருக்காரு. ஆமாம், இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, எந்த மரத்தில் தேங்காய் வீக்காக வருதோ அந்த மரத்துக்கு தனிப்பட்ட கவனிப்பு. ஒரு நம்பரு நோட் பண்ணி அதில் எத்தனை காய் வருதுன்னு அந்த அந்த பேப்பரில் எழுதியிருக்கு. அந்தந்த நம்பருக்கும் அன்றைக்கி என்ன எழுதி வச்சுக்கணும். இப்போ இதில் கம்மியாக இருக்கா ஏன் என்ன அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு மருந்து வச்சுக்குவார். தஞ்சாவூர் மாவட்டம் திருச்சி மாவட்டத்தில் இருக்குது இந்த தோப்பு. நம்ம வந்து வெட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆமாம், நூற்றி எழுபதில் வந்து நூற்றி ஐம்பது மரம் கண்டிப்பாக வெட்டி ஆகணும், அது குறைச்ச இல்லை. இதுக்கு வந்து திட உணவை விட திரவ உணவு தான் அதிகம் கொடுக்குறாரு. திரவ உணவுனா மல்டி ப்ளஸ்ஸு, சூடோமோனோபாஸு, இந்த மீனமெல்லாம், மதுரை காவியம், பஞ்சகாவியம் அதெல்லாம் அவரே உற்பத்தி பண்ணிக்கிறார். இந்த பக்கத்தில் ட்ரம்மில் எல்லாமே செட் பண்ணி உற்பத்தி பண்ணி மரத்துக்கு ஒரு லிட்ரு வீதம் ஊற்றுறாரு. ஆமாம், இந்தா பாருங்கள், இதில் எல்லாம் அந்த மதுரை காவியம் பஞ்சகாவியம் தனித்தனியாக ஒன்று ஒன்றுலேயும் ஊறிக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு கொத்து, அதாவது ஒவ்வொரு லிட்டர் ஒரு மரத்துக்கு தூர சுற்றி ஊற்றி விட்டுருவார். அது நல்லா பசுமையாக இருக்குது மரம், நல்லா இருக்குது, நல்லா காய்ப்பு தன்மையிலாம் இருக்குது. ஆனால் ஒரு வெட்டு தேங்காயை ஒரு தடவைக்கு செலவு பண்ணுவார். நல்லா மரத்தை கவனித்து நல்லா உன்னிப்பாக பார்த்து வச்சுருக்காரு. இதை நம்ம இப்போ வெட்டி கொடுத்துட்டோம். இப்போ வந்து நூற்றி ஐம்பது மரம் அதில் சுத்தமாக வெட்டி கொடுத்துருக்கோம். ஆமாம், இந்த மாதிரி தோப்பு வந்து நல்லா கவனிக்கணும்னா இந்த மாதிரி ஆர்கானிக்ஸ் உரம் தான் அதிகம். ஆர்கானிக்ஸ்னால் கவனிப்பு கூட. வேறு திட உணவை விட திரவ உணவு தான் அதிகமாக கொடுக்குறாரு மரத்துக்கு. ஆமாம், நல்லா ஒவ்வொரு மரத்துக்கும் நம்பர் போட்டு அதனுடைய காய்ப்புத்தன்மை எப்படி இருக்குது, ஏன் குறையுது, அதுக்கு என்ன சப்போர்ட்டிவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி செஞ்சு வச்சுருக்காரு. இந்த விவசாயம் பிடிச்சிருந்துச்சின்னா இந்த மரம் ஏறுற தொழிலுக்கு நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.